எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து சித்திரை திருநாள். ஸோ அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஒருத்தர் மாப்பிள்ளை மாதிரி, மாப்பிள்ளை தான் வேற லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அவரை போய் பார்க்கலாம். ஆமாம், என்ன பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கீங்க?
ஆமாம், தமிழ் புத்தாண்டுல.
அழகாக இருக்கீங்க, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு, க்யூட்டாக இருக்கு.
Thank you thank you so much. பசுத் தான் நம்ம பசுத்.
ஆஹா, ஆமாம், வேற வேற பிராண்ட் அதை யூஸ் பண்ணுவோம் நம்ம.
ஆமாம், புதுசாக வந்து ஒரு மூணு லான்ச் பண்ணியிருக்கேனே, இந்த மெட்டீரியல் பாருங்கன்னு அனுப்பிச்சுட்டான்.
ஆ நைஸ்
அது இது ஒன்று, இது பார்த்தியா, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இது ஷர்ட்லேயே வந்து ஒரு மாதிரி இது பண்ண மாதிரி.
பாக்ஸ் பிரிண்ட்ஸ். ஆமாம், அதுக்கப்புறம் இது ஒன்று இருக்கா?
ஆமாம், அது ஒன்று இருக்குது.
நான் இது அழகா இருக்கு.
இதில் என்ன கொடுமைனா, இந்த ட்ரெஸ் வந்து நான் வந்து ஆஞ்சலிஜின் மரியாவோட இதுக்காக வளகாப்புக்காக வாங்கினது.
ம் ஃபங்க்ஷனுக்கு. ஆ
பட் அன்றைக்கி நான் போடலை. அன்றைக்கி பாப்பா வயலட்னால நானும் வயலட்டில் வந்து இல்லை ஒரு lavender Lavender So அது
லாவெண்டர், that is lavender. Violet தான் வேற கலர்ல போயிடும் அது.
வயலட் அது இல்லையா?
Violet violet lavender, lilac purple, purple அப்படி போயிடும் அது. இத்தனை வேரியேஷன்ஸ் இருக்கு.
ஆத்தாடி, இதுலேயே எவ்வளோ இருக்கா?
ஆமா
ரைட்டு, அதனால அன்றைக்கி அதை போட இதை போடாதனால இன்னைக்கு போட்டுக்கலான்ட்டு.
ஆமா.
ஆமாம், ஸோ எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உம் இனிய ஆமா, எஸ். ஸோ ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு.
இல்லை ரெடியா?
நானும் என் பையன்லாம் ரெடி ஆகிட்டோம். நீங்கள் தான் லேட் இன்னைக்கு, நீங்கள் தான் லேட். நாங்கள்லாம் குட் பாய் குட் கேர்லாக காலையிலே குளிச்சு ரெடி ஆகிட்டு அங்கே பூஜைக்கான வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இவர் பார்த்தீங்கன்னா லேட்டாக ரெடி ஆகுறாரு.
மன்னிச்சு.
வாங்க வாங்க வாங்க. வந்து இன்னைக்கு சூப்பராக வந்து எல்லாம் டெக்கார் பண்ணி வச்சு, டெக்கார் கம்பெனி ஞாபகத்துல வந்துட்டு ஃபுல்லாக பூஜை எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து விளக்கு ஏற்றிடலாமா?
ம் விளக்கேற்றலாம்.
ஏற்றிடலாம்.
இடி மேலே கொண்டு வாங்க.
ம் ஆ நான் சொல்கிறேன், அது கதை வந்து சொல்கிறேன்.
என்ன கண்ணாடி செயின்லாம் போட்டு வச்சிருக்கு?
அது ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோன்றது. எங்கள் அம்மா தீப்பெட்டி எங்கேயோ வச்சிருச்சு, எங்கே வச்சிச்சுன்னு தெரியல. ஸோ வந்து கண்ணாடி பேசிக்காக நம்ம என்ன என்ன நினச்சி சொல்லுவோம்னா லக்ஷ்மின்னு சொல்லுவோம்.
ம்
ஸோ லக்ஷ்மி கடாட்சம் வந்து கண்ணா கண்ணாடியில் இருக்கும் அப்படின்றதுனால, ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு வந்து சித்திரை ஒன்று அப்படின்றதுனால நம்ம வீட்டில் இருக்க செல்வம் எல்லாத்தையுமே வச்சு, ஸோ கண்ணாடியில் நம்ம அந்த ஜுவல்லு அதெல்லாமே வைப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏதாவது ஒரு அம்பாள் வீட்டில் இருக்காங்கன்னா அந்த அம்பாளை வைக்கணும். அம்பாள் வந்து கண்ணாடியை பார்த்த மாதிரி வைக்கணும்.
ஓ,
ஸோ இன்னைக்கு பதினாலாம் தேதிக்கு பதிமூணாம் தேதி நைட்டே இதை செட் பண்ணிடணும் ஃபுல்லாமே. ஸோ வந்து மா பலா வாழை மூணு வைக்கணும். அதுக்கப்புறம் கோல்டு, அப்புறம் வளையல், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் கேஷு, சில்லறை காசு இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாமே வந்து லக்ஷ்மி வரத்துக்கான பொருட்கள் சே சேர்க்கணுன்றதுக்காக வைக்கிற பொருட்கள். ஸோ நைட்டு இதை வச்சுட்டு காலைல எந்திரிச்ச உடனே கண்ணாடி வழியாக லக்ஷ்மி, பழம், காசு எல்லாத்தையும் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இன்னையிலேருந்து நாள் இன்னும் ரொம்ப பாசிட்டிவாக நிறைய செல்வங்கள் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அது ஐதீகம்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் காலைல எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு இதை பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்களா
நான் ஒவ்வொரு நாளும் டெய்லியும் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
எப்படி?
எந்திரிச்சு உன் முகத்தை பார்ப்பேன்ல,
Mirror of master, mirror of master.
ஆ என்னப்பா? Ah mirror of master, புது இங்கிலீஷ் வேர்டு.
நம்மளுடைய பிரதிபலிப்பு தான் அது.
ஆ வெரி குட். நீங்கள் சயின்டிஃபிக்
தினம் தினம் எந்திரிச்சு உடனே பார்க்குறேன்ல, அந்த லட்சுமியோட என்ன வேணும்?
Sir, very good.
Camera off பண்ணுங்கடா.
ஸோ இன்னைக்கு வந்து டேடி மம்மி நச்சு. லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் வந்து கப்புலாக செலிப்ரேட் பண்ணோம்.
ஆமாம்,
இந்த வருஷம் வந்து நட்சத்திரனோட நாங்கள் செலிப்ரேட் பண்ணோன்றது எங்களுக்கு இன்னும் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ தாத்தா அம்மத்தா எல்லாரும் இருக்காங்க.
அவரோட முதல்
ஆமாம், ஃபெஸ்டிவல்.
இது தமிழ் புத்தாண்டு.
நல்லா இருக்கு.
ம்
ஜெய் பாகுபலி. நான் உங்களுக்கும்
thank you thank you.
அவரு
அவருதான் விபூதி கொடுங்கம்மா.
அப்படியா? ஆ, ஓகே. ஆ.
ஆமா, பெரிய கருப்பு கோயில் பூசாரி ஈசி விடுவார் விபூதிய.
சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்நேரம் சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இன்றைக்கி நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆ
ஏன்னா நான் எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆக்கிட்டேன். ம்
ஏன்னா நைட் டியூட்டி அவர் பார்க்குறாரு. அதனால தம்பியோட நைட் டியூட்டிஸ் எல்லாமே அவர் தான் கொஞ்சம்.
ஆமாம், கண்டிப்பாக ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ இப்போதைக்கு இந்த மாதம் அதிகமாக வராத காரணம் தான் தம்பி நம்ம பார்த்துக்கணும்ல, அந்த ஒரு காரணத்தினால தான்.
ம்.
ஏன்னா குட்டியன் வந்து அதிகமாக இரவில் முழித்து பகலில் உறங்கு உறங்குகிறார்.
ஆமா,
ஆமாம், அதனால தான். ஏன்னா நட்சத்திரம்ல, அதனால நைட்டு மட்டும் தான் விசிபிலிட்டி கொடுப்பாரு, டேல வந்து மறைஞ்சு போயிடுவார்.
எஸ். அதனால இப்ப தூங்கிட்டு இருக்காரு. இப்பதான் கொஞ்சம் முழிக்கிறார்
முழிக்கிறார் தம்பி குட்டியோட ஃபஸ்ட்டு தமிழ் புத்தாண்டு.
அப்படின்னு. ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷனே. ஏன்னா அவர் பிறந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் செலிப்ரேட் பண்றது.
இல்லை, அது இது வேலண்டைன்ஸ் டேலாம் வந்துச்சுல, நம்ம கல்யாண நாள் வந்துச்சு, அதெல்லாம் வந்துச்சு.
ஆ, வேலண்டைன்ஸ் டே வந்துச்சு. ஆ ஆமா ஆமா,
ஒரு தமிழ் புத்தாண்டா இது வந்து தமிழ் புத்தாண்டு வந்து ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட். ஆ முழிச்சிட்டாரு. அப்பா எங்கப்பா? அப்பா எங்கப்பா? அப்பா எங்கப்பா?
சரி, என் வயிற்றுக்குள்ள இருக்க மாதிரி இப்போ நிறையா பாட்டு பாடினேன்.
ஆமா,
இன்னைக்கு கடவுளுக்காக ஒரு பாடல்.
கடவுளுக்காக.
நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு அவள் பாடி.
ம்
ஸோ அதனால் இன்னைக்கு வந்து திரும்ப பாடல் பாடி கேட்போமா?
ரெடி.
இடையில ரெண்டு மூணு தடவை வீட்டில் பூஜை நடந்துச்சு, சாய்பாபா பூஜை நடக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் நல்லா சூப்பராக பாடிட்டு இருந்தா.
ஆமா. ம் எஸ், ரொம்ப நாள் ஆச்சு.
இன்னைக்கு வந்து மீண்டும் பாட வைப்போம். எஸ்,
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும்.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் போகும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் வகை விரட்டும், நெற்றியிலே குங்குமம் போட்டு வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமம் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூளும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா. தங்க கைகளில் தாங்கி நிற்பாள், சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள், திங்களை முடிமேல் சூடி நிற்பாள், மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர்க்கரசியும் அவளே, அங்கையர் கண்ணையும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
சூப்பர் சூப்பர், அருமை.
Thank you.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம சாமி கும்பிடும்போது ஏதாவது ஒரு ப்ரேயர் பண்ணிகிட்டு இருப்பா, அவள் பாடுவா, நிறையா பாடல்கள் பாடுவா.
ஆமா,
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம்.
எஸ், இன்னைக்கு தான் சித்திரை ஒன்று. நம்ம வந்து இங்கிலீஷ் நியூ இயர் நம்ம எவ்வளோவா செலிப்ரேட் பண்ணாலும், பட் நம்மளுடைய தமிழர் பண்பாடு தமிழர் பண்பாடு படி இன்னைக்கு தான் வந்து சித்திரை ஒன்று நம்ம வந்து ஆஹ் புத்தாண்டா நம்மளுக்கு கொண்டாடுவோம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை துவங்குவாங்க. அண்ட் வந்து ஒரு ஒரு சுப காரியங்களும் இன்னைக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது, இன்னி இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமாம், எப்பவுமே அந்த மாதிரி தான்.
ஆமா. சரி மாமா, உங்களுக்கு வந்து தமிழர் மாதம் தெரியுமா?
ஸோ
கரெக்டா தமிழர் மாதம் சொல்லுவீங்களா?
ம்
எனக்கு எனக்கு தெரியாது தமிழர் மாதம். ஐ மீன் மாதம் வந்து தமிழ்ல சொல்லணும்.
தமிழர் மாதமா? இப்போ ஜனவரி பிப்ரவரி மாதிரி சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஐப்பசி, புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி, தை.
ஆ ஏ தமிழ்ல சொல்லுங்க. தப்பு தப்பு தப்பு.
ம் ஏன்
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஆ
நீங்க ஆனி ஆவணி விட்டுட்டீங்க.
சொன்னேனே.
இல்ல சொல்லல.
அப்படியா? சரி, ரைட்டு.
ஆமா.
அது நம்ம தமிழ் மீடியம் தானே படிச்சோம், அதனால இதெல்லாம் வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும்.
ஆ உங்களுக்கு தெரியுமான்னு நான் செக் பண்ணேன், அவ்வளவுதான்.
ம் அது அதெல்லாம் தெரியும், அருமையாக தெரியும்.
ஜஸ்ட் ஜஸ்ட் கொஸ்டின்.
ரைட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம எல்லாருமே நல்லா ஜாலியாக சந்தோஷமாக புதிய முயற்சிகள் எல்லாமே சரி வரட்டும்.
ஆமா நல்லா முழிச்சிட்டாரு.
என்னடா செல்லம், என்னடா செல்லம், நட்சத்திர குட்டி, நட்சத்திர குட்டி.
ஆமாப்பா ஆமாப்பா.
ம்
இப்போ இவர் நிறைய வந்து சுட்டித்தனமான வேலைலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பா பார்த்து சிரிக்கிறது, அப்புறம் வந்து ஃபேஸ் எல்லாம் ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம் ம்
ஏன்னா இப்போ வந்து அவருக்கு மூணு மாதம் முடிய போகுதுன்றதுனால ஃபேஸ் ரெகக்னிஷன்லாம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய நிறைய க்யூட் க்யூட்டாக பண்ணுறாரு இல்லைப்பா?
ஆமாம்
அப்பா பார்த்து சிரிச்சிருங்க,
சரி.
சிரிச்சிருங்க. ஆ அதான் சிரிக்கிறாரு.
ஏ நான் எங்கே போனாலும் என்னையவே பார்த்துட்டே இருப்பான். அங்கிட்ட போனால் அப்படி பார்ப்பான், அங்கிட்ட போனால் அப்படி பார்ப்பான்.
ஆமாம்,
இதனாலே அவனை விட்டு போக மனசே வராது. அதனால் எப்பவுமே அவன் கூட இருப்போம்.
நாங்கள் அவுட்டிங் போகிறதே கம்மியாயிடுச்சு.
அதனால் அவன் கூடயே தான் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு கூலிங்கான பிளேஸாக இருக்கணுன்றாரு.
ஆமாம்.
வேர்க்குது அவருக்கு.
ம் ஆ ஆ ஆ
ஆ ட்ரெஸ்ஸு போட மாட்டேன்றாரு.
இப்போ வீடியோக்காக ட்ரெஸ்ஸு போட்டேன், இல்லைன்னா டைப்பரு, இல்லை டைப்பர் இல்லாமல் வந்து வெறும் உடம்பாக தான் வீட்டில் இருப்பார்.
ஆமாம், டைப்பர் இல்லாமல் வெறுமனை தான் சுற்றுவார். என்னடா செல்லம்? ஆய்
நல்லா சிரிக்கிறாரு,
ஆய் ஹாப்பி தமிழ் புத்தாண்டு சொல்லிடு.
ஹாப்பி தமிழ் புத்தாண்டா. இங்க பாரு எப்படி தெரியுமா சொல்லணும்?
ம் அனைவருக்கும்
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாய் அசைச்சிட்டேன், நீங்கள் டப்பிங் கொடுத்துக்கோங்க.
ஆமா. ஸோ எஸ், இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ
நாங்கள் வந்து
இந்த ஒரு ஆண்டு காலம், அதாவது போன வருஷம் இதே தமிழ் புத்தாண்டு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு ஆண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே நிறைய அனுபவங்கள், என்னப்பா நிறைய பொறுப்பு, நிறைய அன்பு.
ம் ம்
கிட்டத்தட்ட போன வருஷம் இந்நேரம் நமக்கு என்ன ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க, நீங்கள் அஞ்சு லட்சம் பேர் மேலே.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்களே எங்களுக்கு கிடைச்ச செல்வங்கள்.
ம்
அதனால் உங்களை நாங்கள் மறக்கவே முடியாது. என்னப்பா? ஆமாம் ஆமான்னு மண்டையை மட்டும் ஆட்டுறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நன்றி மக்களே.
ஸோ எஸ், கண்டிப்பாக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு
Yes, from couple to a mummy daddy வந்து டிரான்சிஷன் இந்த இயர் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நல்ல விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்பயுமே உங்களோட சப்போர்ட், எப்பயுமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்படியே பேசிக்கிட்டு வீடியோ முடிக்க முடியாது நம்ம.
நீங்கள் பேச அவங்க பேசுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாக்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய்.
பாய் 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 பாய்.
நட்சத்திரம் பாய் சொல்கிறாரு. டாடா.